இதுவரை காலமும் நிறமூட்டி சுவையூட்டி இரசாயன பொருட்கள் அப்படின்னு சொல்லி கலப்படமான உணவுகளையே நாம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு ஒரு பிரேக் அடிச்சு இப்போ நிறமூட்டப்படாத, சுவையூட்டப்படாத, கலரூட்டப்படாத தங்களுடைய வீடுகளில் தோட்டங்களில் உருவாகக்கூடிய இயற்கையான ஊட்டங்களை கொண்டு, அதாவது உள்ளடக்கங்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட இருபது பெண்கள் தலைமை தாங்குகின்ற, அதாவது பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள்ல இருந்து உருவாகக்கூடிய சஞ்சீவி ஆரோக்கிய உணவகத்தின் கதை தான் நாம் இப்போ பார்க்க போறோம்.
என் பேர் அருள்ராஜா டல்சி. நான் களுவங்கனியிலிருந்து வந்திருக்கிறேன். இப்போது நான் செய்து காட்ட போகிறது வாழைப்பூ வடை. இதற்கு தேவையான பொருட்கள்: வாழைப்பூ, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், உப்பு, உளுந்துமா. உள்ளடக்கம் அனைத்தும் இயற்கையிலிருந்து கிடைத்தது. இந்த விலையில நிறைந்த ஊட்டச்சத்து.
ரைட், இப்போ உங்களோட பேரு, நீங்கள் செஞ்சிருக்கிற உணவு என்ன, உங்களோட இடம் சொல்லுங்க.
களுவங்கேணி.
ம்
எனது பேர் அரசரத்தினம் ஜெயந்தி.
ரைட், என்ன செஞ்சிருக்கிறீங்க?
கடலை இருக்கிறேன்.
கடலை சூசி.
ஜூசியா.
ரைட், ஓகே. நீங்கள்?
என் பேர் கோமளம், வந்தாரமுலை.
ரைட்.
புடலங்காய் சிப் செஞ்சு செஞ்சு.
புடலங்காய் சிப்ஸ். ரைட்.
என் பேர் வனிதா. அவல் வடை செய்திருக்கிறேன்.
அவல் வடை செஞ்சிருக்கிறீங்க. ஊரு?
களுவங்கேணி.
களுவங்கேணி. ரைட். இது?
என் என் பேர் வசந்தி, வந்தாறுமூலை.
ரைட்.
மா மாங்காய் ஜூஸ் போட்டு.
மாங்காய் ஜூஸ் போட்டிருக்கிறீங்க. ரைட்.
நான் செய்தது வாழைப்பூ வடை.
வாழைப்பூ வடை. உங்களோட பேர்?
ஜெயந்தி, வந்தாறுமூலையிலேருந்து வானவில் பிட்டு.
வானவில் பிட்டு. ரைட். நீங்கள்?
என் பேர் இந்துஷா. நான் மந்தாரமுலை.
இந்துஷா. ஆ ம் பூசணி ரொட்டி.
நான் செய்திருக்கிறது பூசணி ரொட்டி.
ரைட்.
எனது பேர் விமலா, வந்தார்முல்ல. நான் வாழைக்காய் சிப்ஸ், பலாக்காய் சிப்ஸ் செய்திருக்கேன்.
ம் ரைட்.
எனது பேர் தைலேஸ்வரி, கொம்மாந்துறை.
ம்
நான் செய்தது மரவள்ளிக்கிழங்கு வடை.
ரைட்
என் பேர் மதனா பாலகிருஷ்ணராஜ். செய்திருக்கிற உணவு வந்து பேரிச்சம்பழ உருண்டை வந்து நான் கொம்மாதுரை.
ரைட். இது எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது யாரு அப்படின்னு சொன்னா விழுது ஆற்றல் மேம்பாட்டு மையம். அவங்களினுடைய ட்ரைனிங்ல மேற்பார்வையில தான் இது அத்தனை உணவுகளும் உருவாகி இருக்குது. இதனுடைய பயிற்சிகள் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க நேரில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் பதினாலாம் தேதி செங்கலடி சௌபாக்கியா ஹாலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சஞ்சீவி ஆரோக்கிய உணவகம் அதே மாதிரி கலை கலாச்சார நிகழ்வோட சேர்த்து இது எல்லாத்தையுமே இவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதோட சேர்த்து இந்த உணவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் சுவைத்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதி மாவடி வேம்பில் சஞ்சீவி ஆரோக்கிய உணவகம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியமான, நஞ்சற்ற, சுவையூட்டப்படாத, நிறமூட்டப்படாத, இரசாயனங்கள் சேர்க்கப்படாத, முற்று முழுதாக இயற்கையிலிருந்து எடுக்கப்பட்ட உணவுகளை நீங்களும் சுவைக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் இருபது குடும்ப குடும்பங்களும் வந்து பெண் தலைமை தாங்கக்கூடிய குடும்பங்கள் அப்படின்னு சொல்றதுனால பெண்கள் எங்களுடைய கண்கள் போன்று நினைத்து நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட மேலதிக தகவல்கள் தேவை அப்படின்னு சொன்னால் திரையில தர்ற கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்க. இவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன அவங்களோட லொக்கேஷனில் அமைய போகிற இந்த திரையில தர்ற லொக்கேஷனுக்கு வந்து அவங்களோட ஃபுட் எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிப்போமா? ரைட்.